கும்ப ராசியில் பிறந்தவரா நீங்கள்? 2025ஆம் ஆண்டு உங்களின் தொழில் எப்படி இருக்கும் என்று அறிந்து கொள்ளலாம் வாங்க. AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். புதன்கிழமை அன்று பிறக்கும் இந்த புத்தாண்டில், அதாவது 2025ஆம் ஆண்டில் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி மற்றும் ராகு கேது பெயர்ச்சி என்று முக்கிய மூன்று பெயர்ச்சிகளும் நடைபெற உள்ளதை அறிந்து இருப்பீர்கள். இந்த மூன்று பெயர்ச்சிகளை உடைய இந்த 2025ஆம் ஆண்டு கும்ப ராசியில் பிறந்தவர்களின் தொழில் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். கும்ப ராசிக்காரர்களுக்கு வணிகம் மற்றும் உத்தியோக கண்ணோட்டத்தில் பார்த்தால் இந்த ஆண்டு சராசரியை விட சிறந்த பலனை அளிக்கும் என்று சொல்லலாம். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மார்ச் மாதம் வரை 10ஆம் வீட்டில் சனியின் பார்வையால் வியாபாரம் ஓரளவு மந்தமாக இருந்தாலும் பின்னர் வியாபாரம் வேகமெடுக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்தும் முயற்சிகள் நிறைவேறும். சில புதிய நுட்பமான விஷயங்களை தெரிந்து கொள்ளும் தருணங்கள் உண்டாகும். வேலையாட்களின் குணம் அறிந்து செயல்பட்டால் நல்லது. கட்டுமான பணிகளில் இருப்பவர்கள் கவனத்துடன் இருக்கவும். செயல்பாடுகளில் தடையாக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். பொதுவாக வியாபாரம் இந்த ஆண்டு நன்றாக இருக்கும் என்று சொன்னாலும் கூட்டு வியாபாரம் செய்பவர்களுக்கு சாதகமாக இருக்காது. எனவே மிகுந்த எச்சரிக்கை தேவை. வேலைக்கு செல்லும் கும்ப ராசிக்காரர்கள் இந்த ஆண்டு நிலையான தொழில் இருக்கும் என்று சொல்லலாம். ஆண்டின் முதல் பாதி சவாலானதாக இருக்கும். ஆனால் இரண்டாவது பாதி வேலை நிலை தன்மை மேம்படும். மேலும் வளர்ச்சியும் உண்டாகும். உத்தியோகஸ்தர்களுக்கு பணியிடமாற்றம் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. சிலருக்கு வேலை நிமித்தம் காரணமாக வீடு மாற்றம் செய்யும் சூழ்நிலை உண்டாகலாம். இது நல்லது என்றுதான் சொல்ல வேண்டும். பாத சனி நடைபெறுவதால் உத்தியோகத்தில் உள்ளவர்கள் சோம்பலை விடுத்து வேலைகளை முடிப்பதில் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் முதலீடு விஷயத்தில் ஏமாற்றப்படலாம் என்பதால் துறை வல்லுநர்கள் அல்லது அனுபவசாலிகளிடம் ஆலோசனை பெற்றுக்கொள்வது அவசியம். ஊழியர்கள் அல்லது சக ஊழியர்கள் இவர்களுக்கு எதிராக சதி செய்யலாம். இதனால் பணி செய்யும் இடத்தில் பிரச்சனைகள் அதிகரிக்கும். மேலும் கவனச்சிதறல், மன அழுத்தத்தை இது உண்டாக்கும். என்றாலும் குரு பெயர்ச்சிக்கு பிறகு தொழிலில் சாதகமாக இருக்கும். கடின உழைப்புக்கு ஏற்ற வெகுமதி கிடைக்கும். இந்த ஆண்டை பொறுத்தவரை இலக்குகளை அடைய கடினமாக உழைக்க வேண்டும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளவும். இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். இது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். நன்றி.